நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில் வன்மத்தை வச்சுட்டு நம்ம கூட உறவாடுறாங்க இல்லைங்களா, அது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அவங்க வன்மத்தை மனசில் மறைச்சி வச்சுட்டு தான் நம்ம கூட நல்லா சிரித்து உறவாடுறாங்கன்னு ஒரு சிலரை பார்க்கும்போதே நம்மளுக்கு தெரியும். அப்படிப்பட்ட உறவு எதிர் வீட்டுக்காரங்களாக இருந்தாலும் சரி, வீட்டுக்குள்ளே இருக்கிற ஆளாக இருந்தாலும் சரி, இல்லை கணவராக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, வன்மத்தை வச்சுட்டு அவங்க நம்ம கூட பழகுறாங்கன்னும் போது அவங்க கூட நீங்கள் விலகி நின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா முடிஞ்ச அளவுக்கு விட்டு விலகிட்டாலும் இன்னும் நல்லாயிருக்கும். ஆனால் சில உறவு அவங்க வன்மத்தை வச்சு தான் பழகுறாங்கன்னு தெரிஞ்சும் விட்டு விலக முடியாத ஒரு என்ன விட்டு விலக முடியாத ஒரு சங்கிலி மாதிரி அந்த உறவுலேருந்து நம்ம வெளிவர முடியாது. இருந்தாலும் அந்த மாதிரி உறவுக்கிட்ட நம்ம டிஸ்டன்ட்டை மெயின்டைன் பண்ணனா நம்ம மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். டெய்லி அவங்க ஏதாவது ஒன்று சொல்லும்போது இதை நினச்சி நம்ம பேசி சண்டை போட்டு நம்மளுக்குள்ளே ந நிறைய நெகட்டிவேஷன் தான் நிறைய வரும். பா நம்ம வந்து எவ்வளோ தான் நம்மளை வந்து சிரித்து அழகாக இல்லை எக்ஸசைஸ் பண்ணியோ சிரிச்சியோ இல்லை சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சி நம்மளை பாசிட்டிவேஷன்ஸில் கொண்டு போனாலும் இந்த மாதிரி வன்மத்தை வச்சுட்டு பழகுற உறவோ ஃப்ரெண்ட்ஷிப்போ அவங்க கிட்டலாம் அவங்க கூடலாம் நம்ம பழகும்போது ரொம்ப மனசு புண்படும். நம்ம என்ன தான் பாம்புக்கு பாலையும் முட்டையும் கொடுத்தாலும் அது நம்மளை கொத்தாத போகாது. அதே மாதிரி தான் தேளுக்கு கொடுக்கல விஷம். அதை நீங்கள் என்ன தான் எங்காவது மாட்டிக்கிச்சுன்னா அதை நம்ம காப்பாற்றுறதுக்காக ஏதோ ஒரு குச்சியில் கூட இப்படி தள்ளி விடுக்கலாம், அது கொட்டிட்டு தான் போகும். அதனால் தெரிஞ்சு ஏன் இவங்க கூட நம்ம கொட்டு வாங்கணும், விஷத்தை கக்கணும், நம்ம மேலே கக்குவாங்க அப்படி யோசித்து பாருங்கள். நீங்கள் உட்காந்துட்டே இருக்கும்போது ஜாலியாக இருக்கிறீங்க, ஆனால் அவங்க மனசில் வன்மத்தை வச்சுட்டு இன்றைக்கி உங்களை அழ வைக்கணும்னு நினச்சாங்கன்னா எப்படி வேணாலும் உங்களை பேசியே உங்களை உங்களை மூட் அவுட் பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நேச்சுராக நம்மக்கிட்ட இருக்கிற எனர்ஜி எல்லாம் இழந்துட்டா மாதிரி அது ஒரு பெரிய விஷயமா இதையே யோசிக்க வேண்டியிருக்கும். அதனால் தயவு செய்து யார் வன்மத்தோடு பழகுறாங்கன்னு நம்ம மனசுக்கு தெரியுதோ அவங்கக்கிட்ட இருந்து முடிஞ்ச அளவுக்கு விலகி இருங்க. முடிய விட்டு விலக முடிஞ்சால் விலகிடுங்க. விலக முடியாத நிர்பயம்னு ஒன்று இருக்கும். அந்த மாதிரி நிர்பந்தத்தில் இருக்கிறவங்க விலகி விலக முடியலனா கூட விலகி நில்லுங்க. அப்புறம் வந்து அந்த வன்மத்தோடு இருக்கிறவங்க என்றைக்கும் ஒரு நாளுமே நம்மளுக்கு உண்மையாகவே இருக்க மாட்டாங்க. எதை செஞ்சாலுமே அதில் வந்து நம்மளுக்கு என்ன பண்ணணும், மனைவியாக இருந்தாலும் கணவன் அப்படி யோசிப்பான், கணவனாக இருந்தாலும் மனைவி இப்படி யோசிப்பான். அந்த மாதிரி அந்த உறவுக்குள்ளே கூட வன்மன் மனசில் இருந்துட்டால் அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காத நீயா நானான்னு போட்டி போட்டுட்டு தான் வாழ்க்கையை கடத்துவாங்க.
முடிஞ்ச அளவுக்கு வன்மம் இல்லாமல் வாழ பழகலாம். வன்மம் வந்துடுச்சுன்னா அதை விட்டு விலக பழகலாம். ரெண்டுமே இல்லையா என்ன பண்ணுறது? அமைதியாக ஒரு இடத்துல உக்காந்துருங்க. கடவுளே கதின்னு கடவுளை கடவுள்கிட்ட கொஞ்ச நேரம் நம்ம பேசினாலே, நம்ம கடவுளோட மானசீகமாக உறவாடினாலே நம்மளுக்கு எல்லா நெகட்டிவேஷனும் போயிடுங்க. ஒரு கூட்டு குடும்பம் கூட்டு குடும்பம் அண்ணன் தம்பி, ரெண்டு தம்பி, ஒரு அண்ணன், ரெண்டு அக்கா, அஞ்சு பேர் சேர்ந்த ஒரு கூட்டு குடும்பம். அந்த கூட்டு குடும்பத்தில் நாலாவதாக இருக்கிற அக்காவோட பையன் ரொம்ப நல்லா படிப்பான். அவன் இந்த டென்த்து மார்க் எடுத்துகிட்டு ஸ்கூல் ஃபஸ்ட்டு. அவன் மூணு மார்க்கு தான் கம்மி, ஸ்கூல் ஃபஸ்ட்டு. அவன் எடுத்துகிட்டு ஆசையாக ஓடி வந்து வீட்டில் சொல்கிறான், இந்த மாதிரி நான் தான் ஃபஸ்ட்டு பெரியப்பா சித்தப்பா அத்தைலாம் சொல்லும்போது, அதில் அதில் ஒரு அத்தைக்கு ரொம்ப மனசில் நம்ம பையன் படிக்கலையே இவங்க படிக்கிறாங்களே அப்படின்னு அப் அவங்களுக்கு ரொம்ப அவன் சொல்லும்போது எல்லாருமே சந்தோஷமாக அவனை வாழ்த்த வரும்போது இவங்க என்ன சொல்கிறாங்க, பக்கத்து தெருவில் அந்த பையன் பாருங்க ஒரே ஒரு மார்க்கு தான் கம்மி, அவன் ஸ்கூல் அவன் ஸ்கூல் ஃபஸ்ட்டு. அந்த குழந்த முகம் அப்படியே வாடிடுது, ஒரு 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 செகண்ட் அப்படியே வாடிடுது. அதுதான் சொல்கிறேன், இந்த மாதிரி வன்மத்தோடு இருக்கிறவங்களுக்கு கூட கூட்டு குடும்பம்னு நம்ம இருந்தால் கூட நம்ம குழந்தைங்களோட எதிர்காலம் கூட ரொம்ப ஒரு சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் அவங்க இது மாதிரி பண்ணுவாங்க. அந்த ஒரு செகண்ட் சந்தோஷத்தை கூட குழந்தைங்க அனுபவிக்கக்கூடாது. எப்பயுமே இவங்க வந்து சந்தோஷம் இல்லாமல் அப்படியே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அப்படின்னு அவங்க நினைக்கும் போது அவங்களுக்கு தான் அது இல்லை, சந்தோஷம் இல்லாத போவோம். அவங்க அவங்களையும் சந்தோஷமாக வச்சுக்க மாட்டாங்க, அவங்கள சுற்றி இருக்கிறவங்களையும் சந்தோஷமாக வச்சுக்க மாட்டாங்க. பிறருக்கு வன்மத்தை கக்கணும் வன்மத்தை கக்கணும்னு இவங்க வா வாழ்க்கையில் இவங்களே வந்து வன்மம் நிறைஞ்ச வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு போயிடுவாங்க. அதனால் இந்த மாதிரி இருக்கிற இடத்துலலாம் கொஞ்சம் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்ம தான் சரி ஏதோ வந்துட்டோம் அப்படின்னு இருக்கலாம். ஆனால் நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும் போது நீங்கள் துணிஞ்சு கேளுங்க, யாராக வேணாலும் இருக்கட்டும், எதுக்கு இப்படி பண்ணுற அப்படின்னு துணிஞ்சு ஒரு நாலு வாட்டி கேட்டோன்னா அவங்க முகத்திரை கிழியும். அப்போ என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிப்பாங்க, ஐயோ நம்ம இது மாதிரி சொல்லக்கூடாது, நம்ம போட்டோம் போட்டோன்னு விட்டு கொடுக்கறதுனால தான் ரொம்ப பெரிய பாதிப்பு நம்மளுக்கு வரும். டெய்லி இது என்ன நினச்சி நம்ம சண்டை போடுற மாதிரி மனசு பாதிக்கிற மாதிரி ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையெல்லாம் வரும். அதனால் யோசிங்க, வன்மம் இல்லாமல் வாழ பழகுங்க. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.